வணக்கம், நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, புத்தாண்டு பலன்கள் கிரக அமைப்புகளின்படி எப்படி இருக்கும், கோச்சாரத்தின் மூலமாக புத்தாண்டு பலன்கள், இது எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி இது. உதாரணமாக நம்ம புத்தாண்டுன்னு முதல்ல ஞாபகம் வருது, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி கொண்டாடுகின்ற, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த ஒரு புதுமையான கலாச்சாரம். அதுக்கப்புறம் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள ஏதாவது அவர்களுடைய இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று ஒருவருக்கொருவர் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த புத்தாண்டு அன்று நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், போன வருஷம் மாதிரி இனிமேல் வரப்போகிற ஆண்டு இருக்காது, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமே வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை ஊட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சம்பவமும் நடக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு பேர் கோவிலுக்கு போகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த புத்தாண்டுல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், இந்த உறுதிமொழிப்படி தங்களை தாங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு என்கிட்ட இருக்கிற இந்த குறையை நான் நிவர்த்தி செய்வேன், இனிமே அந்த மாதிரி கோபம் வராம, இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே புத்தாண்டுக்கு பிறகு நான் என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வேன். சில பேர் வந்து இந்த மது அருந்துற பழக்கம் இருந்ததுன்னா புத்தாண்டுக்கு பிறகு நீ மது அருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நிச்சயமாக அவர்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்களே என்றால் அது நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் மிக பெரிய காரணியாக இருக்கும்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு வருது. அந்த பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக எல்லாரையும் மற்றவங்கள தான் குறை சொல்லுவோம். ஆனால் ஒரு பிரச்சனையை பெருசாக்காம இருக்கிறதுக்கு நாம அந்த இடத்துல எந்த மாதிரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை இருக்குமே. ஆனால் பிரச்சனைகள் குறையிறதோ இல்லையோ, பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் சொல்லுகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொண்டு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வைராக்கியமாக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அதனால் அந்த உறுதிமொழி எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய குணாதிசயம். அப்போ ஒவ்வொரு ராசியை அவங்களோட குணாதிசயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வரப்போகிற பலன்களையும் பார்ப்போம். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரப்போகிற பலன்களை ஓரளவுக்கு நம்ம வந்து கட்டுப்படுத்துறதோ அல்லது அதுக்கு தயார் நிலையில் இருக்கிறதோ நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. ஆகவே இது உறுதிமொழி ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க உறுதிமொழி எடுத்துக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய குணாதிசயங்களை மேலோட்டமா பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் அற்புதமாக திட்டமிடக்கூடியவர்கள். சில சமயம் சாதனை செய்வதற்காகவே இந்த உலகத்துல பிறந்திருக்காங்களோ அப்படின்னு கூட தோணும். ஆனா மனசுக்குள்ள கௌரவம் பாராட்டுகின்றவர்களாக இருப்பார்கள். யாருக்கும் விட்டு கொடுக்கறதெல்லாம் இவங்க சரித்திரத்திலேயே கிடையாது. புகழ் மீது ஒரு மயக்கம் இருக்கும். ஒளிவு மறைவில்லாம பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு மற்றவங்களோட குறைகளை சுட்டி காட்டும் போது ஒரு நியாயம் இருக்கணும். இவங்க பக்கம் நியாயம் இருந்தாலும் அதை நாசூக்கா சுட்டி காட்ட மாட்டாங்க. பலர் முன்னடியில் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்றவர்களாக இருப்பார்கள். தப்பு செஞ்சா உடனே சொல்லிடணும். அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்க ஒரு பக்குவப்படுத்துகின்ற சூழ்நிலைலாம் தெரியாது. தப்புன்னா தப்பு, அது யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக விமர்சனம் செய்யாம தூக்கம் வராது.
பொதுவாக இவங்க வந்து மற்றவங்களோட ஆலோசனைகளை பெற விரும்ப மாட்டார்கள். தனக்குன்னு ஒரு பெரிய சிந்தனை இருக்கும், அந்த சிந்தனைப்படி செயல்படுவதையே அவர்கள் விரும்புவார்கள். அதில் தோல்வியோ வெற்றியோ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் இருக்கும். வேகமாக செயல்படுவார்கள். அதே நேரத்தில் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க, ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. இவங்களால பூமாதேவியாக இருக்கவும் முடியும், அதே நேரத்தில் பத்திரகாளியாக மாறவும் முடியும். கொஞ்சம் தாராளமாக செலவு செய்வாங்க. இவங்க கையில் பணம் தங்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். அதே நேரத்தில் அதிகாரம் மிக்க பதவிகள் இவங்களுக்கு ரொம்ப நல்ல செட் ஆகும். ரொம்ப சூடான உடம்பு, செவ்வாய் அதிபதியான காரணத்தினால் சூடு சம்பந்தமான உடல் குறைபாடுகள் வரும். உதாரணமாக சொல்லணும்னா தலைவலி, அதே நேரத்தில் நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி போன்றவைகள் வரலாம். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் அளவுக்கு மீறி சிந்திக்கின்ற காரணத்தினால் மூளை சம்பந்தமான ஏதாவது குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதுங்கிறது சர்வசாதாரணமான ஒரு விஷயம். இப்போ இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை எட்டாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அதுவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்கிய குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். மார்ச் வரைக்கும் வக்ரகதியில தான் சஞ்சாரம் செய்வார். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். திரும்ப அக்டோபர் அதிசாரம், அடுத்த ஜனவரி வக்கரகதி. இப்படி குரு பகவான் நாலு மாசத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய குணாதிசயங்களை மாற்றுகின்ற வகையில சஞ்சாரம் செய்கின்றார். சனி பகவானை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு அஞ்சாவது வீட்டிலிருந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரப்போகின்றார். நாலாவது வீட்டில ராகுவும் அதே நேரத்தில் பத்தாவது வீட்டில் கேது பகவானும் இருந்து பலன்களை தர இருக்கின்றார்கள். குருவோட பலனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் நாலு விதமான பலன்களை தர இருக்கின்றார். இப்போ ஒரு மூணு மாதம் அல்லது நாலு மாதம் பார்த்தீங்கன்னா வக்கர கதியில சஞ்சாரம் செய்கின்றார். அதுவும் உச்சனாக கடகராசியிலும் அதன் பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றார் வக்கரமாக. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் சாதாரணமாக சஞ்சாரம் செய்து ஜூன் மாதம் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் அக்டோபர் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்கு போய் சிம்ம ராசியிலேருந்து மீண்டும் வக்கரமாக வரார். அப்போது ரெண்டு மூணு பலாபலன்கள், ரெண்டு மூணு விதமான பலாபலன்களை குரு பகவான் தர இருக்கின்றார். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பணத்தை பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவு செய்யறதுக்கு தயாராகவே இருப்பாங்க. பொதுவாக அவங்க வருமானத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, செலவை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே விருச்சிக ராசிக்கு கையில் தாராளமாக பணம் புரளும். நிறைய புதிய புதிய விஷயங்களை செலவு செய்வார்கள். வீடு வாங்கிறது, நகை வாங்கிறது, எங்கேயாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கிறது, அல்லது புதுசாக ஒரு வண்டி வாங்கிறது, கார் வாங்கிறது, வாகனம் போன்ற எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் பணத்தை செலவழிக்கின்ற வருடமாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகள். அதே நேரத்தில் சனி பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்து வருவதில் ஏதாவது தடை இருக்கும், அல்லது சிலருக்கு காதல் போன்ற அனுபவங்கள் சில மன கலேசத்தை ஏற்படுத்தும், மனசுல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். தெரியாம போய் மாட்டின்ட்டோமோ அப்படின்னு ஒரு கவலையை தருகின்ற காலகட்டமா இருக்கும். ஐந்தாவது இடம் என்பது புத்திரர்கள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே புத்திரர்கள் விஷயத்துல கொஞ்சம் மனசு சங்கடப்படுகின்ற சம்பவங்கள் நடக்கும், அல்லது அவர்களை பற்றிய கவலை மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நாலாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது பிரம்மாண்டத்தை தருகின்ற அதே நேரத்தில் மாணவர்களுக்கு படிப்பிலிருந்து கனம் கவன சிதைவு ஆகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தங்களுடைய படிப்பை தாங்களே குறைத்து கொள்ளுகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். கேது பகவானை பொறுத்தவரை பத்தாவது வீட்டில் இருந்தாலும் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலும் வரவேண்டிய பதவி உயர்வு தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக கைக்கு வந்து சேருகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மிக சிறப்பான இடத்திலும் கேது பகவான் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற இடத்திலும் இருக்கின்றார்கள். ராகுவும் சனியும் சுமாரான பலனை தருகின்ற அமைப்பில் தான் இருக்கார்.
ஆகவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை அறுபது சதவிகிதம் சிறப்பான பலன்களை விருச்சிக ராசி என்பவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.